வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு செய்ய போகிறேன். அது bioenzyme, rose bioenzyme வடிகட்டி எடுத்துட்டு அந்த வடிகட்டின ரோஸை வச்சு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் பாட்டி. இப்போ வந்து இதில் ஒரு டம்ளரு காஸ்டிக் சோடா போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு காஸ்டிக் சோடா போட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள் பாருங்கள் ரோஸ் பயோ என்ஜைம் வந்து பாட்டி வடிகட்டி எடுத்து எடுத்துகிட்டு ரோ ரோஸு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வச்சு தான் இப்போ து துணி இது பாத்திரம் தேய்க்கிற சோப்பு செய்ய போகிறேன். காஸ்டிக் சோடா பாருங்கள் ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. பாம் ஆயிலில் தான் செய்ய போகிறேன். பாம் ஆயில் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு, மூணு, தேங்காய் எண்ணெய் இது கூட ஊற்றிக்கிறேன். நாலு, பார்த்திங்கன்னா எஸ்எல்இஎஸ் போட போகிறேன். அதனால் நாலு டம்ளர் எண்ணெய், நாலு டம்ளர் ஊற்றிருக்கேன், போதும். அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது பாத்திரம் தேய்க்கிற சோப்புக்கு. ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா, ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து bioenzyme, rose bio enzyme வடிகட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட போகிறேன். அதுக்குள்ளே ஒரு இரநூறு கிராம் வந்து எஸ்எல்இஎஸ் போடுறேன். அதனால் எண்ணெய் வந்து இவ்வளோ நாலு டம்ளர் தான் ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக வரும், உங்களுக்கு சோப்பு கெட்டியாக வரும். அப்புறம் வந்து ஜீ சால்ட் அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இரநூறு கிராம் எஸ்எல்இஎஸ் ஊற்றிக்கிறேன். இந்த கிளாஸ் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் கிளாஸு, கால் லிட்டர் கிளாஸ். நல்லா தெரியுதா பாருங்கள். இந்த டம்ளரில் ஒரு டம்ளரு இரநூறுன்றது இரநூத்தம்பதே ஊற்றிருக்கிறேன் பாட்டி. எஸ்எல்இஎஸ்ஸு இது இந்த மாதிரி தான் நம்ம கணக்கில் வச்சுக்கிறணும். டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன் நான் எஸ்எல்இஎஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பயோ என்ஜைமை போட்டுடலாம், ரோஸ் பயோ என்ஜைம். எண்ணெய் நல்லா கெட்டித்தன்மை வந்துருச்சு, அதனால தான் பாட்டி எல்லாம் ஒன்றா போட்டுக்கிறேன். காஸ்டிக் சோடா நல்லா ஆறிடுச்சுனாலே எண்ணெய் கெட்டித்தன்மை வந்துடும். இப்போ முந்நூற்றம்பது கிராம் இந்த ரோஸு வடிகட்டின ரோஸு வச்சுருக்கேன் இல்லையா, ரோஸ் இதழ்கள் வடிகட்டி வச்சுருந்தேன் இல்லையா, பயோ என்ஜின் எடுத்துகிட்டு அது வந்து முந்நூற்றம்பது கிராம் போட்டிருக்கிறேன். முந்நூற்றம்பது கிராம்னா உங்களுக்கு இப்போ ஆறு லிட்டர் ஆறரை கிளாஸ் தண்ணிக்கு கரெக்டாக வந்துருச்சு. டம்ளரில் ஆறரை கிளாஸ் எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து ஒரு டம்ளர் எஸ்எல்இஎஸ் போட்டிருக்கிறேன். முந்நூற்றம்பது கிராம் ரோஸ் இதழ்கள் போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே ஃபுல்லாக ஆறரை டம்ளர் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டிங்கன்னா சோப்பு உங்களுக்கு துணி துவைக்கிற சோப்பு கரெக்டாக, துணி துவைக்கிற சோப்பு இல்லை, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு கரெக்டாக வராது. அப்புறம் என்னைய கமெண்ட் பாக்ஸில் அது வரலையே பாட்டின்னு கேட்கக்கூடாது. பாட்டி உங்களுக்கு கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்குறேன். திரும்பியும் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா, ரெண்டரை டம்ளர் தண்ணி, நல்லா தண்ணி காஸ்டிக் சோடா ஆறினோடனே நாலு டம்ளர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நாலு டம்ளரில் மூன்றரை டம்ளரு பாம் ஆயில், அரை டம்ளர் தேங்காய் எண்ணெய் போதும். அரை டம்ளர் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். மொத்தம் நாலு டம்ளர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஓகேயா? அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வந்து எஸ்எல்இஎஸ் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் முந்நூற்றம்பது கிராம் ரோ ரோஜா இதழ்கள் போட்டிருக்கேன். ரோஸ் இதழ்கள் பயோ என்ஜினில் எடுத்து போட்டிருக்கிறேன். நல்லா கலக்கி விட்டு போடுங்க. இந்த மாதிரி யாருமே செய்யலைன்னு நினைக்கிறேன். பயோ என்ஜின் எவ்வளோ வேஸ்ட்டாக போகிற பொருள் இருக்குது, அதில் எதில் வேணாலும் போடலாம். நீங்கள் பயோ என்ஜிம்ஸ் என்ஜின் தயாரிக்க தயாரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் செடிங்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். செடிங்களுக்கு ஊற்றலாம், துணி துவைக்கலாம், வீடு துடைக்கலாம், பாத்ரூம் க்ளீன் பண்ணலாம். பாமாயிலே ஊற்றி வெறும் பாமாயிலையும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாவே பாத்திரம் தேய்க்கிற சோப்பு நல்லா வரும் பாமாயில்லையே. நான் கொஞ்சமாக தான் அரை டம்ளர் ஊற்றிருக்கிறேன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி பரவாயில்ல, தேங்காய் எண்ணெய் விலை ரொம்ப விலையாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் பாமாயிலே அழகாக வரும். இப்போ ஜீ சா சால்ட்டு அப்படி கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நல்லா அழுக்கில் நம்ம பாத்திரத்தில் இருக்கிற ஸ்மெல்லெல்லாம் எடுத்துரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நூறு கிராம் போட்டுக்கிறேன்.
நல்லா கலக்கிட்டு சோப்பு ஊற்றும் போது பாட்டி காமிக்கிறேன். ரொம்ப நே ஒரு நாற்பது நிமிஷம் கிளறணும். கையில் கிளறுற சோப்பு தான் ரொம்ப அருமையாக இருக்கும். கையில் கிளறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப காசு மிச்சம் பண்ணலாம். பிஸ்னஸ்க்கெலாம் இந்த மாதிரி செய்ய முடியாது. பிஸ்னஸ்க்கு வெறும் பாமாயிலில் செஞ்சு பாட்டி சொன்னேன் பார்த்தீங்களா, வாஷிங் பேக்கிங் சோடா எஸ்எல்எஸ் போட்டு பிஸ்னஸ்க்கு போ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்குதுன்னா வீட்டில் வீட்டு யூஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கோங்க. பாட்டி பாருங்கள், கொஞ்சம் ஃபுட் கலர் தண்ணியில் கரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் ஊற்றி பார்க்குறேன் கலர் வருமான்ட்டு. ஏன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பு கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் செண்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், செண்டு ஊற்றுறேன். நல்லா வாசனையாக இருக்கும் செண்டு. இப்போ ஊற்றிக்கிறலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா பேப்பர் கப்பில் ஊற்ற போகிறேன். ஏற்கனவே சோப்பு செஞ்ச பேப்பர் கப்பு நிறைய இருக்குது. அந்த கப்புங்களில் ஊற்றிக்கிறலான் இருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி பேப்பர் கப்புங்களில் ஊற்றிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு வாங்க. நல்லா கெட்டியாகிடுச்சு. பாருங்கள், எல்லா சோப்பும் ஊற்றிட்டேன். எல்லா சோப்பும் ஊற்றியாச்சு. செட் ஆகணுன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சோப்பு எப்படி வந்திருக்குதுன்ட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லா சோப்பையும் எடுத்துடலாம். எல்லா சோப்பையும் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு நூறு கிராம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் தான், நூறே நூறு கிராம் தான் ஊற்றினேன். ஒரு லிட்ரு பாம் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ரோஸ் இதழ்கள் போட்டிருக்கிறேன், எஸ்எல்இஎஸ் ஊற்றிருக்கிறேன், ஜி சால்ட்டு போட்டிருக்கிறேன். இதை வச்சு அருமையான நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, நீங்கள் எனக்கு இந்த சோப்பு வந்து ஆறு மாதத்துக்கு வரும். இந்த மாதிரி இல்லத்தரசிங்கெல்லாம் இந்த மாதிரி கற்றுக்கோங்க பாட்டி சொன்ன முறையில். உங்களுக்கு ரோஸ் இதழ்கள் நூறு ஒரு கால் கிலோ வாங்கினீங்கன்னா போதும். அதை அதை அரைச்சி கூட நீங்கள் போட்டு ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி போட்டு நீங்கள் பயோ என்ஜைம் செய்ய வேண்டாம், அதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு கூட நீங்கள் செய்யலாம். இது செம்பருத்தி இலையை அரைச்சி கூட நீங்கள் பாத்திரம் கழுவுற சோப்பு செய்யலாம். காஸ்டிக் சோடா போட்டு செய்யுங்க. ஆனால் அந்த சோப்பு நாற்பது நாள் பொறுத்து தான் யூஸ் பண்ணணும். நம்ம இருக்கும்போதே கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு சோப்பு இருக்குன்னா நீங்கள் அதை அடுத்து நம்ம செஞ்சு வச்சுக்கிறணும். அப்படி தான் பாட்டி செஞ்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் காலி ஆகிட்டா அடுத்தடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டெமோ காட்டுறேன் பாருங்கள். அதை அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் பாருங்கள், நேற்று சோப்பு செஞ்சதில் சிந்தி இருக்குது. அதை எடுக்க இப்போ யூஸ் பண்ண வேண்டாம். அது இப்போயே யூஸ் பண்ணிங்கன்னா கையை அரிப்பெடுக்கும். அது பாருங்கள், சிந்தி இருக்குது பாருங்கள், இதிலேருந்து எடுத்தது. அந்த அதை வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாத்திரம் விளக்குறத எப்படி நுரை வருதுன்னு பார்க்கலாம். சூப்பராக வரும். பட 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 பல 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 பலன்னு ஆயிரும். சாங்க பாருங்கள், வழுக்குது. நம்ம எல்லா இதையும் வச்சு நம்ம சும்மா நம்ம எதுவும் போடாமல் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லா பாத்திரம் ரொம்ப பல பல பலன்னு இருக்கும். பல பலன்னு இருக்கும். பாத்திரம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். எல்லா அழுக்கும் போயிடும். இது இருக்கட்டும், நான் வேறு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இதுலேயே ஒரு பத்து பாத்திரம் தேய்ச்சிடலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோ வள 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 வளன்னு இருக்குது. அந்த மாதிரி அழுக்கு போகும், நல்லா அழுக்கு போகும். பூஜை பாத்திரம் கழுவுனீங்கன்னா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாத்திரம், புது புதுசு போல் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்கு தான் இதில் எடுத்துகிட்டு வச்சுங்க. பைப்பில் கழுவணும் நான். எப்படி போ அழுக்கு போகுதுன்றதை காமிக்கிறதுக்காக இங்கே நான் வீடியோ பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் ரோஸ் இதழ்கள் இல்லாட்டி போட உங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டி நீங்கள் வந்து சும்மா எஸ்எல்இஎஸும் பாமாயிலும் வச்சு ஒரு ஜி சால்ட்டு போட்டு நீங்கள் சோப்பு செய்யலாம். நீங்கள் பேக்கிங் சோடா போடுங்க. போட்டு ஆனால் வாஷிங் சோடா மட்டும் போடாதீங்க. கைக்கு வந்து ரொம்ப எரிச்சல் கொடுக்கும். கை பவர் அதிகமாக இருக்கும். வாஷிங் சோடா போட்டிங்கன்னா வாஷிங் சோடா போடாதீங்க, பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் பேக்கிங் சோடா போடுங்க போதும். அது பாத்திரத்தில் உள்ள விடாப்பிடி கரையெல்லாம் எடுத்து கொடுக்கும். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாட்டி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.